சுய கட்டுப்பாடு என்றால் என்ன? ஏன் இது அவசியம்? வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோவில் நாம் எல்லோருடைய வாழ்க்கையையும் நேரடியாக மாற்றும் ஒரு விஷயத்தை பார்க்கப் போறோம்: சுய கட்டுப்பாடு. சிலர் வாழ்க்கையில் ஏன் வெற்றி பெறாங்க? சிலர் ஏன் அதே இடத்திலேயே நிக்கிறாங்க? முக்கிய காரணம் self discipline. First, what is self discipline? சுய கட்டுப்பாடு என்றால் என்ன? நமக்கு நாமே கொடுத்த வாக்குறுதியை நாமே காப்பாற்றுவது. நம் உணர்ச்சிகள், ஆசைகள், சோம்பல், பயம், சலிப்பு இவை எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தி நாம் முடிவு செய்த செயலை தொடர்ந்து செய்வதுதான் சுய கட்டுப்பாடு. உண்மையை சொல்றேன், நடக்கிற எல்லாம் நம்ம மனசுதான் நிர்ணயிக்குது. நான் இன்று இதை முடிப்பேன் என்று சொன்ன பிறகு அதை நிறைவேற்றுவது, அதுதான் டிசிப்ளின். சுருக்கமா சொன்னா, நீங்கள் செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய நேரத்தில் மனசை வேண்டாம் என்றாலும் செய்துவிடுறது, அதுதான் சுய கட்டுப்பாடு. Second, why self discipline is important? ஏன் இது அவசியம்? வெற்றியின் அடிப்படை டிசிப்ளின். நீங்க எந்த துறையில சக்சஸ்ஃபுல் ஆகணும்னாலும், வியாபாரம், பணம், ஃபிட்னஸ், ரிலேஷன்ஷிப், எஜுகேஷன் எல்லாம் டிசிப்ளின் தேவை. சிலருக்கு டேலண்ட் ரொம்ப அதிகம் இருக்கும். ஆனா டிசிப்ளின் இல்லாததால் அவர்கள் எதிலும் ப்ரோக்ரஸ் ஆக மாட்டாங்க. 2, நல்ல பழக்கங்கள் உருவாகும். தினமும் ஒரு மணி நேரம் படிக்கிறது, தினமும் காலை எழுந்து எக்ஸசைஸ் செய்கிறது, தினமும் ஒரு கோல்க்கு வேலை செய்கிறது. இதை ஃபாலோ பண்ண தள்ளாதது டிசிப்ளின் தான். 3, ஸ்ட்ரெஸ் குறையும். செய்ய வேண்டிய வேலைகளை காலத்துக்கு செய்யும்போது மன அழுத்தம் மிகவும் குறையும். ஏதோ ஒரு பெண்டிங் வேலை இருக்கு என்ற கில்ட்டி ஃபீலிங் போய்விடும். 4, நீங்க நீங்கவே ரெஸ்பெக்ட் பண்ணுவீங்க. நமக்கு நாமே கொடுத்த வார்த்தையை நிறைவேற்றும் போது நம்ம மீது நமக்கு ஒரு மதிப்பு பிறக்கும். Third, the real enemy, our mind. டிசிப்ளின்க்கு பெரிய எதிரி யாரு? நம்ம மனசு. மனசு எப்போவுமே ஈஸி விஷயத்துக்கு தான் போகும். அதனால்தான் இன்னைக்கு விடு, நாளை பண்ணலாம், சரி இன்னொன்னு ஸ்க்ரோல் பண்ணிட்டு படிக்கலாம், 5 நிமிஷம் தூங்கிட்டு எழுந்து பண்ணுறேன். இது எல்லாம் மனசின் தந்திரம். டிசிப்ளின் என்றால் மனசை பழக்கப்படுத்துவது. மனசை பாஸ் பண்ணாம நம்ம தான் பாஸ்ன்னு காட்டுறது. Fourth, without self discipline, life becomes this. சுயக்கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்கும்? கோ எப்போதும் பெண்டிங் வேலைகள், குற்ற உணர்ச்சி, நம்பிக்கையின்மை, நம்ம வாழ்க்கை மற்றவர்களின் கையில், வளர்ச்சி ஸ்லோ அல்லது ரொம்பவே இல்லை. நடுவுல விட்டுவிடும் ஹேபிட், நான் பத்தாது என்ற நெகட்டிவ் ஃபீலிங். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை ஒருவருக்கும் வேண்டாம். ஆனா டிசிப்ளின் இல்லாதவர்கள் அன்னோயிங்லி இப்படிதான் இருக்கிறாங்க. Fifth, with self discipline, life becomes this. Discipline இருந்தா வாழ்க்கை எப்படி மாறும்? ஸ்டார் மார்னிங் ஃப்ரெஷ்ஷா இருந்து இம்பார்ட்டன்ட் டாஸ்க்ஸ் முடிப்பீங்க. உங்கள் கோல்ஸுக்கு அருகில் போவீங்க. மணி ஹேண்ட்லிங் பெட்டர் ஆகும். ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். எந்த டிஸ்ட்ராக்ஷனும் நீங்க கட்டுப்படுத்த முடியும். செல்ஃப் ரெஸ்பெக்ட் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு நீங்களே டிரைவர். இது எல்லாம் ஒரே ஒரு ஹேபிட் ஆரம்பிக்கிறதால தான் நடக்கும். Self control plus consistency. Sixth, how to build self discipline, practical methods. இப்போ முக்கியமான பகுதி, சுய கட்டுப்பாட்டை எப்படி உருவாக்குவது? 1, small win start. எல்லாரும் பிக்கஸ்ட் சேஞ்சில் தொடங்குறாங்க.
ஆனா அது 3 டேஸுக்கு தான் ஒர்க் ஆகும். ஸ்மால் வின்ஸ் தான் டிசிப்ளினுக்கு அடிப்படை. தினமும் 10 நிமிஷம் படிக்கலாம். ஒரு பக்கம் புத்தகம் படிக்கலாம். 5 minute meditation, 10 pushups. இந்த ஸ்மால் வின்ஸ் தான் உங்கள் பிரெயினுக்கு நீ கேப்பபிள் என்ற உணர்வை உருவாக்கும். 2, டிஸ்ட்ராக்ஷனை குறைக்கவும். செல்ஃப் டிசிப்ளினுக்கு மிகப்பெரிய எதிரி mobile distraction. Go social media டைமுக்கு ஒரு லிமிட் வைக்கவும். மொபைல் சைலண்ட் மோட்ல போடுங்க. ஸ்டடி ஆர் ஒர்க் டைம்ல நோட்டிஃபிகேஷன்ஸை ஆஃப் பண்ணுங்க. ரீல்ஸ் அல்லது ஷார்ட் வீடியோஸை அவாய்ட் பண்ணுங்க. ஒரு நாள் 1 hour social media reduce பண்ணினா ஒரு மாதத்துக்கு 30 ஹவர்ஸ் லைஃப் இம்ப்ரூவ் பண்றீங்க. 4, உங்கள் கோலை எழுதிக்கோங்க. பிரெயின்க்கு கிளாரிட்டி வேண்டும். என்ன அச்சீவ் பண்ணணும், ஏன் பண்ணணும், இதை எழுதிக்கும் போது டிசிப்ளின் ஆட்டோமேட்டிக்கலி வர ஆரம்பிக்கும். 5, morning routine. காலையிலேயே உங்கள் இம்பார்ட்டன்ட் வேலை முடிஞ்சா அந்த நாள் 50% already success. Morning routine டிசிப்ளின்க்கு back bone. 6, reward system. ஒரு டாஸ்க் முடித்த பிறகு ஸ்மால் ரிவார்ட் கொடுத்துக்கோங்க. Tea, 10 minute break, favourite song, small walk. Brain ரிவார்டுக்கு react ஆகும். அதனால் ஹேபிட் ஈஸி ஆகும். 7, environment change. சுற்றுப்புறம் மனசை கண்ட்ரோல் பண்ணும். Clean work space, motivational books, avoid negative people. ஃபோனை ஒர்க் ஏரியால வைக்காதீங்க. Seventh big truth: discipline over motivation. மிகப்பெரிய உண்மை என்னன்னா, கோ மோட்டிவேஷன் ஒரு நாள் வரும், ஒரு நாள் போயிடும். ஆனா டிசிப்ளின் நாளையும் இருக்கும். மோட்டிவேஷன் வந்து எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனா டிசிப்ளின் உடையவங்க தான் ஃபினிஷ் பண்ணுவாங்க. You don't need to feel motivated, you just need to be disciplined. சுய கட்டுப்பாடு என்றால் லைஃபை கஷ்டப்படுத்துறது இல்ல, அது உண்மையில் செல்ஃப் லவ். கோ ஃபியூச்சர்ல உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்க டிசர்வ் பண்ற வாழ்க்கை வாங்கணும்னு நினைக்கிறீங்க. அதற்கு தான் டிசிப்ளின் தேவை. Discipline you do today equals better life tomorrow. இன்னைக்கு வீடியோவை முடிப்பதற்கு முன் நினைவில் வைத்துக்கோங்க, சுய கட்டுப்பாடு ஈக்குவல்ஸ் சூப்பர் பவர். கோ இது எல்லாருக்கும் பாசிபிள். 30 டேஸ் பிராக்டிஸ் பண்ணினா உங்க வாழ்க்கை மாறிடும். நீங்க இந்த வீடியோவை பார்க்கிறதாலே உங்க லைஃப் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. நான் நம்புறேன், செல்ஃப் டிசிப்ளின் உங்க வாழ்க்கையையே மாற்றும். வீடியோ நிச்சயம் யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.